இது வந்து பார்த்தீங்கன்னா சாவி ஆன் பண்ணியாச்சு.
ஆ ம்
சரிங்களா? இப்போ ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கு.
ம் ஆ
ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூமு மேலே இருக்குது.
ஆ
பூமை டவுன் பண்ண போகிறேன். நமக்கு ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஆர்வம் வரணும்.
ஆ ம்
அதை வந்து முயற்சி பண்ணிட்டு விடக்கூடாது. கஷ்டமோ நஷ்டமோ ட்ரை பண்ணி பார்த்துடணும். அப்போ தான் அதை கற்றுக்க முடியும் எந்த ஒரு தொழிலுமே.
ஓ
இப்போ இதை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி டூ வீலர் ஓட்ட தெரியாது.
ஆ ஓ ஆ
ஃபஸ்ட்டு இதுதான், அதுக்கப்புறம் தான் டூ வீலர். அப்போ கொஞ்சம் பயந்து கொஞ்சம் ஓரமாக தள்ளி நிற்பாங்க.
ஆ ஆ
இப்போ அப்படி கிடையாது. வண்டி போயிட்டு இருக்கும்போது சரன்னு உள்ளே வருவாங்க.
ஆ உள்ளே வந்துடுறாங்க.
இப்போ பயம் போயிடுச்சு.
பயம் போயிருச்சு.
சைக்கிளை ஓவர்டேக் பண்ணலாம்.
ஆ இல்லை ஆ எடுத்திருக்கீங்க, காப்பாற்றிருக்கீங்களாண்ணா?
மாடு வேணால் நிறைய டைம் விழுந்திருக்கு, அதை வேணால் எடுத்திருக்கேன். ம் ஆமாம்.
அது அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் மகிழ்ச்சி?
ஹார்டு ஒர்க்குக்கு அது இறக்காமல் வந்துருச்சுன்னா எனக்கு காசே தர வேணாம்.
ஆ அந்த அளவுக்கு சந்தோஷம் உங்களுக்கு.
எனக்கு அந்த சந்தோஷம். ட்ரெயின் இருக்குது, அது ஒரு டைம் ஆப்ரேட் பண்ணி பார்த்தேன்.
ஆ
இப்போ அது கீழே போகிறவங்க வந்து அதையும் ட்ரை பண்ணிடலாமே.
லைட்டு மட்டும் தான் இன்னும் பேலன்ஸ் போல இருக்க. தொழில் சார்ந்த பல வீடியோக்கள் நம்ம சேனல் வழியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. அதே சமயம் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு சார்ந்த ஒரு வீடியோ பதிவும் நம்ம சேனல் வழியாக நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நீங்க கிரைன் ஆப்ரேட்டர், அந்த கிரைன் வந்துட்டு எப்படி ஆப்ரேட் பண்றாங்க?
இப்படி முன்னாடி தள்ளா லெஃப்ட்டு, இழுத்தோம்னா ரைட்டில் கட் ஆகும்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா பூமு முன்னாடி இருக்குங்களா, இப்படி இழுத்தோம்னா மேலே வரும், முன்னாடி தள்ளா கீழே டவுன் ஆகும்.
ஆ ஆ ஆ ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா போகும்.
ஆ
அந்த இழுத்தோம்னா உள்ளே வரும், தள்ளா வெளியே போகும்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா விஞ்சு மோட்டரோட சிஸ்டம். அது அந்த ரோப் இருக்குது பார்த்தீங்களா, அது இறங்கும்.
ஆ ஓ
சரிங்களா? இழுத்தோம்னா ஏறும், தள்ளுனா முன்னாடி இறங்கும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கியர் போட்டாச்சு,
ம்
வண்டி மூவ் பண்ண போகும்.
மூவ் ஆகுது.
ரைட்டில் கட் ஆகும், தள்ளுனா லெஃப்ட்டு கட் ஆகும்.
ஆ ஆனால் ஸ்டேரிங்கே இல்லாமல் இது மூவ் பண்ணுறது கொஞ்சம் தெரியணும்.
ஆமாம், ரிவர்ஸ் போட்டாச்சு, ரிவர்ஸ் வருது.
ஆ லைன் லைன் போகுது.
Okay okay. இன்னொரு இன்னொன்று இருக்கு.
ஆ
இந்த கீர் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வெயிட் தூக்கிட்டு போகும்போது பின்னாடி தள்ளிக்கணும், மெதுவாக போகும்.
ஓ
சரிங்களா?
ஆ
மிஷின் வேலை செய்யும் போது மட்டும், மற்றபடி ரோட்டில் போகும்போது ஹையில் போட்டுக்கணும்.
ஓ
சரிங்களா? இது முயல் ஸ்பீடில் போகும், இது வந்து ஆமை ஸ்பீடில் போகும்.
ம் முயல் ஆமை. ஆ
அவ்வளோதான் வேலை.
ஆ ஸோ இந்த கிரைன் ஆப்ரேட்டர்கள் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் என்ன, இந்த தொழிலை எப்படி வந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா?
நான் சாப்பிட்டேன்.
எப்படிண்ணா இந்த தொழில் வந்து எப்படி கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கண்ணா.
எனக்கு சின்ன வயசில் ஸ்கூல் போகும்போது எனக்கு அந்த அளவுக்கு படிப்பு வரல.
ஆ
சரி, நம்ம ஃபேமிலி கொஞ்சம் ஃபஸ்ட்டு கஷ்டப்படுது அப்படிங்கிறதுனால இந்த ஃபீல்டுக்கு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஒன் இயரில் கற்றுக்கிட்டேன்.
ஓ,
ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து நான் அந்த வண்டி ஓட்டுறேன்.
இப்போ உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சுங்கண்ணா?
எனக்கு தேர்ட்டி த்ரீ.
முப்பத்தி மூணு வயசு. சரி, இப்போ இந்த கிரெயின் ஆப்ரேட்டர் அப்படிங்கிறது வந்து இந்த தொழில் வந்து எப்படி நீங்கள் கற்றுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்துச்சு?
ம் நமக்கு ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஆர்வம் வரணும்.
ஆ
வண்டி ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணிட்டு பூமெண்ட் ஆன் பண்ணிக்க போகிறோம். அப்படியே ரோப்பு கீழே இறக்கிட்டு அப்படியே பார்த்துக்கோங்க. அப்படியே பூமை வெளியே அடிக்க போகிறோம். வெளியே போகுதுங்களா? ரெண்டு பூம் வரும் வெளியே. ரெண்டு பூம் உள்ளே இழுக்க போகிறோம். சரிங்களா? ஒரு ஆர்வம் வந்தால் மட்டும்தான் அந்த இதில் அதை எப்படியோ கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதை கற்றுக்கணும்.
ம் ம் ம்
அதை வந்து முயற்சி பண்ணிட்டு விடக்கூடாது.
ஓ
கஷ்டமோ நஷ்டமோ ட்ரை பண்ணி பார்த்துடணும். அப்போ தான் அதை கற்றுக்க முடியும் எந்த ஒரு தொழிலுமே.
ஓ நீங்கள் ஸ்டார்டிங் வந்து டூ ஃபோர் வீலர் வந்து டிரைவிங் கற்றுக்கிட்டு இருப்பீங்களா? இப்போ கார் வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லையா?
எனக்கு டூ வீலரே ஃபஸ்ட்டு எனக்கு இதை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி டூ வீலரே ஓட்ட தெரியாது.
ஆ ஓ, என்னண்ணா சொல்கிறீங்க?
ஃபஸ்ட்டு இதுதான், அதுக்கப்புறம் தான் டூ வீலர், அதுக்கப்புறம் காரு.
ஆ
இதை ஓட்டினா எல்லா வண்டியும் தைரியமாக எடுத்து ஓட்டலாம், பயம் இல்லாமல்.
ஓ ஓ, இது பயம் ஓட்டலாமா?
அந்த அளவுக்கு இது இருக்கு.
இதை ஃபர்ஸ்ட் கற்றுக்கிறதா?
இது ஆமாம், இதை இதை ஓட்டிட்டா அடுத்த வண்டி நம்ம தைரியமாக கார்லேருந்து பஸ்ஸுலேருந்து தைரியமாக எடுத்து மூவ் பண்ணலாம்.
ஓ, எப் ஆ ஆ ஆ ஆ
அதை இப்போ வந்து பஸ்ஸு ஓட்டிட்டு இருக்கிறவங்க வந்து இந்த ட்ரெயின் எடுத்து ஓட்ட முடியாது.
ஆ ஆ ஆ ஓ, இப்போ ஒரு ரோட்ல பார்த்தீங்கன்னா சிஎம்ஏ பந்தோபஸ்தோட போறாருன்னா எல்லாம் கொஞ்சம் அப்படியே தள்ளி நடந்து கூட போறவங்கள நம்ம பார்க்கலாம்.
சரிங்களா? இது கண்ட்ரோல் கிடைக்காது அவங்களுக்கு அந்த மாதிரி. ம்
ஆனால் இந்த வண்டி வரும்போது மட்டும் யாருமே போக மாட்டாங்க.
ஆ
ஏன்னா பெருசா இருக்குது, ஏதாவது விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு.
அது அப்போ கொஞ்சம் பயந்து கொஞ்சம் ஓரமாக தள்ளி நிற்பாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ அப்படி கிடையாது. வண்டி போயிட்டு இருக்கும்போது சருன்னு உள்ளே வருவாங்க.
ஆ உள்ளே வந்துடுறாங்க, பயம் போயிருச்சு.
இப்போ பயம் போயிடுச்சு. அதனால் இந்த அளவுக்கு பெருசாக ஒரு டிராக்டர் ஸ்பீடு மட்டும்தான் போகும்.
ஆ, இது எவ்வளோ ஸ்பீடு போகும்ண்ணா? ஓ, ஆ, அவ்வளோதான் போகும், அதுக்கு மேலே போகாது.
டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி அவ்வளோதான், அதுக்கு மேலே போகாது. ஒரு சைக்கிளை ஓவர்டேக் பண்ணலாம்.
ஆ, சைக்கிள் ஓவர்டேக் பண்ணலாம், அவ்வளோதான்.
ஆ ஆமாம்.
ஆ, சரி, இந்த கிரெயினை வச்சு என்னென்ன வேலைகள் நம்ம வந்து செய்ய முடியுங்க?
அவ்வளோ. இப்போ ஒன்றும் இல்லை ஜி, இப்போ ஒரு லாரியே போயிட்டு ஒரு பள்ளத்தில் இறங்கிருச்சு அப்படின்னா நம்ம தூக்கி கொடுக்கலாம், ஒரு கல் ஷிஃப்ட் பண்ணலாம், ஒரு இரும்பு தூக்கி வைக்கலாம், ஒரு பிளேட்டு ஷிஃப்ட் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி நிறைய மிஷினரி இந்த மாதிரி நிறைய இதுக்கு யூஸ் பண்ணலாம் ஜி.
ஆ ஓ, கிரெயினை வந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனி எங்கே இருக்குன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
அவ்வளோ. ஹைதராபாத் அங்கே வந்து ஏசி ஏசி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க.
ஆ ஆ
ஹைதராபாத்தில் அது இருக்குது. எஸ்கார்டு வந்து நமக்கு தெரியல எந்த ஏரியா ஜி.
ஆ
எஸ்கார்டு எஸ்கார்டு சூலூர்லேயே பண்ணுறாங்க. எஸ்கார்டு மேனுஃபேக்சரிங் சூலூர்லேயே பண்ணுறாங்க. அது
இங்கே கோயம்புத்தூர்லேயே இருக்குங்களா? சூலூரா?
டீலர் சூலூர். மேனுஃபேக்சரிங் வந்து ரொம்ப லாங்கு.
ரொம்ப லாங் தான். இப்போ எத்தனை வண்டி நான் சுமாராக இந்த கோயம்புத்தூரில் இருக்குங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு தௌசண்ட் இருக்குமா, ஆயிரம் வண்டி இருக்கும்.
ஆயிரம் வண்டிகள் இருக்கும். கற்றுக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுங்க இந்த ஒரு மிஷினை இந்த ஆப்ரேட் பண்ணணும்னா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் கற்றுக்கிறது டீசல் பார்க்கணும், லேடிஸில் தண்ணி பார்க்கணும், மூணாவது ஆயில் பார்க்கணும்.
ஆ
இது இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஆப் ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் என்ன பண்ணுறாங்க, அவர் கால் எங்கே வச்சுருக்காரு, கை எப்படி போகுது, அதெல்லாம் வாஷ் பண்ணணும்.
ம்
அடுத்து கீழே மிஷினில் எங்கெங்கே பெல்ட்டு போடுறாங்க, எந்த இடத்துல போட்டு தூக்குனா டேமேஜ் ஆகாது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ண முடியும்.
ஓ, ஸ்டேரிங் இருக்குங்களா இதுக்கு?
இல்லை ஸ்டேரிங் கிடையாது, கிடையாது.
ஸ்டேரிங் கிடையாது. எப்படி நீங்கள் அதை ஆப்ரேட் பண்ணுறீங்க?
ஏன்னா மேனுவலாக தான், மேனுவலாக தான்.
மேனுவலாக. அது தெரியுங்களா உங்களுக்கு எப்படி போகணும் ரோட்டில்?
ஆ ம்
அந்த பாதையில் வந்து நம்ம போகணும்னா அந்த குறுக்கு பாதையெல்லாம் நீங்கள் போக வேண்டியது வருங்களே.
அதான் அது நம்ம பார்த்தாலே நமக்கு தெரியும். அந்த வண்டி அந்த இடத்துல அது போகுன்னா போகும், இல்லைன்னா முடியாதுன்னா அது போகாது.
ஆ ஆ
அவ்வளோதான். அதுக்கு என்ன என்ன ஃபெசிலிட்டியோ அது பண்ணிக்க வேண்டியதுதான்.
சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட தவறி ஒரு இடத்துல விழுந்துருவாங்க.
ஆமாம்
அப்போ வந்து நம்ம கிரெயின் வந்து ரொம்ப அவசியமாக தேவைப்படும்.
ஆமாம்.
அந்த முறையில் அனுபவம் உங்களுக்கு எதாவது இருக்குங்களா?
அந்த மாதிரி இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல.
பார்த்தல.
மாடு வேணால் நிறைய டைம் விழுந்திருக்கு, அதை வேணால் எடுத்திருக்கேன்.
ஆ எடுத்திருக்கீங்க, காப்பாற்றிருக்கீங்களாண்ணா?
ம் ஆமாம்.
அது அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் மகிழ்ச்சி? ஆ
மகிழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு அது இறக்காமல் வந்துருச்சுன்னா எனக்கு காசே தர வேணாம், எனக்கு அந்த சந்தோஷம் வந்துடும், அவ்வளோதான்.
ஆ அந்தளவுக்கு சந்தோஷம் உங்களுக்கு. ஓ
இறந்து போயிட்டா மட்டும் தான் கஷ்டமாக இருக்கும்.
ஓ, அது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அது ரொம்ப வலிக்கும் இல்லைங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஆண்டுகளாக சொன்னீங்க இந்த ஃபீல்டில்?
பதினெட்டு வருஷம் ஆச்சு.
பதினெட்டு வருஷம். பதினெட்டு வருஷத்துல உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்ம ஏன்டா இந்த ஃபீல்டுக்கு வந்தோங்கிற மாதிரி ஏதாவது நினைச்சிருக்கீங்களா?
இது நம்ம வந்து செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது வந்து நான் ஒரு தெய்வமும் நினச்சி தான் நான் அந்த வேலைக்கு நான் வந்திருக்கேன்.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆ
அதுக்கு நம்ம வெறுப்பு வெறுப்பு வரக்கூடாது.
ம் ம் ஆ
நம்ம பிடிச்சி தான் அந்த வேலைக்கு வந்திருக்கோம். அதை விட்டுட்டு போனோம்னா அது நல்லா இருக்காதுல்ல.
இதை தவிர வேற என்னென்ன டிரைவிங் உங்களுக்கு தெரியுங்க?
கார் ஓட்டுவேன், லாரி ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன்.
ஆ ஆ ஆ
சமீபத்தில் கூட ஒரு செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் ஒரு ஃபீல்டில் வந்து அங்கே ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்த்தேன்.
ஆ
அதில் வந்து ட்ரெயின் ட்ரெயின் இருக்குது, அது ஒரு டைம் ஆப்ரேட் பண்ணி பார்த்தேன்.
ஆ என்ன சொல்றீங்க?
ஆமாம், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு, அவ்வளோதான் பண்ணேன்.
ஓ, ஆ லைட்டு மட்டும் தான் இன்னும் பேலன்ஸ் போல இருக்க,
அதுக்கப்புறம் அது கீழே போகிறவன் வந்து அதையும் ட்ரை பண்ணிடலாமே.
அதையும் தூக்கிடுவீங்க.
ம்
அது முயற்சி தான். எதா இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓ.
எதுவும் நம்மளால் முடியாது எதுவுமே இல்லைங்க.
ஆ.
நம்ம முடி நம்ம நினைக்கிறோம் தான் வாழ்க்கை.
ஆ.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கணும்.
ஓ.
நம்ம சோர்ந்து போயிட்டோம்னா அடுத்த அடுத்தடுத்து நம்ம போக முடியாதுல்ல.
ஆமாம். ஓ. இப்போ புதுசாக வந்து கிரெயின் ஆப்ரேட்டிங் நான் கற்றுக்கணும், எனக்கு இந்த டிரைவிங் வந்து கற்றுக்கிட்டு இந்த தொழிலில் நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் தாராளமாக கற்றுக்கங்க.
ஓ.
கற்றுக்கிட்டு நீ எல்லாரும் பழைக்கிறாங்க, நீங்களும் பழைங்க.
ஆ.
நீங்களும் சம்பாதிச்சு ஓரளவுக்கு வாங்க, மேலே வாங்க.
ஆ. எவ்வளோ சம்பளம் நான் ஒரு நாளைக்கு இது டிரைவ் பண்ண?
எனக்கு வந்து ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா எட்நூறுரூவா.
எட்நூறுவா.
அது இல்லாமல் நம்ம கம்பெனி பொறுத்து படிக்காசு தனியாக வந்துடும்.
ஆ. ஆ.
ஓனர் வந்து சாப்பாடு எல்லாம் பண்ணி பண்ணி கொடுத்துறாரு.
ஓ.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ. டைமிங் வந்து எப்படிங்கண்ணா இதுக்கு?
டைமிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நமக்கு.
எப்போ கூப்பிட்டாலும் போய் தான் ஆகணுமா?
எப்போ வேணாலும் போகணும். வேலை இல்லாத டைமில் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்துக்க வேண்டியதான்.
ஆ.
வேலை இருக்கும்போது எப்போனாலும் போய் தான் ஆகணும்.
ஓ. உடல் சோர்வு ஏற்படுங்களா இதில் இருக்கும்போது?
ரொம்ப டயர்டாக இருக்கு. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கண்டினியூவாக இருந்தோம்னா டயர்டாயிரும்.
ஆ. ஓ.
நம்ம பர்மிஷன் போட்டு லீவ் எடுத்துக்கலாம்.
லீவும் எடுத்துக்கலாம்.
ம் ஆள் இருக்காங்க, மாற்றி ஓட்டிக்கலாம்.
ஓ. சரி, உங்கள் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
Nine six double zero five eight seven six seven nine.
ah. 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 ஆ.
அப்புறம் இன்னொரு நம்பர் சொல்கிறேன், nine five double zero five two triple zero four.
ஆ. ஆ. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குண்ணா இந்த இடத்தோட பேர்?
இது வந்து கணேஷ்புரம்.
கணேசபுரம்.
ஆமாம், அன்னு Sathi, Coimbatore to Sathi road, கணேஷ்புரங்கிற ஏரியாவில் இருக்குது.
அதாவது சத்தி to ஆ கணேசபுரம். ஏதாவது தேவைப்பட்டாலும் உங்களை அணுகலாங்களா?
கண்டிப்பாக கூப்பிடுங்க.
கண்டிப்பாக கூப்பிடலாம், பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
ஓகேண்ணா. இப்போ இந்த மிஷினை பற்றி இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் சினிமாவில் வந்து துள்ளாத மனம் துள்ளும் படம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்க.
ம் ஆமாம்.
அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச பாடல் என்ன பாடல்?
அது வந்து பிடிச்ச பாடல்னா நான் அது எல்லா பாட்டுமே எனக்கு பிடிக்கும்.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த மேகமாய் வந்து போகிறேன் அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ஆ. சும்மா ஒரு ரெண்டு வரி பா அந்த படம்
நல்லா இருக்காது. அதான் ஸ்கூல் லைஃபோட போச்சு பாடினதெல்லாம். இப்போ வேணாம் அந்த ஓகே.
வேணாம். நன்றி. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரெயின் ஆப்ரேட்டிங், ஸோ அதை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.